கனடாவில் வீட்டு வாடகை செலுத்தாத குடியிருப்பாளர் ஒருவரினால் வீட்டு உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தங்கியுள்ள பெண் வாடகை குடியிருப்பாளர் சுமார் $41,600 வாடகையும் சுமார் $5,000 நீர் மற்றும் மின்சார கட்டணங்களையும் செலுத்த வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண்ணொருவரே குறித்த குடியிருப்பில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்த பெண் குறித்த வீட்டில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் பிரம்டன் பகுதியினைச் சேர்ந்த வயோதிப தம்பதியினர் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுள்ளனர். ஓய்வூதிய முதலீடாக குறித்த குடியிருப்பினை கொள்வனவு செய்து வாடகைக்கு விட்டதாக தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் குறித்த வாடகை குடியிருப்பாளர் நிலுவை வாடகையினை செலுத்தாத காரணத்தால் தாம் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் 9 மாதங்களில் குறித்த பெண் சரியாக வாடகை செலுத்தி வந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் பின்னர் வாடகை கிரமமாக செலுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு அனுமதி வழங்குமாறு வீட்டு உரிமையாளர்கள் சபையிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் குறித்த தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் இந்த கோரிக்கைக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வாடகை குடியிருப்பாளர் இவ்வாறு நிலுவையினை செலுத்தாத காரணத்தால் தாம் பொருளாதார நெருக்கடியினை எதிர்நோக்கி வருவதாக இந்த தம்பதியினர் குறிப்பிடுகின்றனர். உரிய முறையில் வாடகை செலுத்தாத நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் உரிய திட்டங்கள் வகுக்கப்படவில்லை என்றும் குறித்த தம்பதியினர் வருத்தம் வெளியிட்டுள்ளனர்.